வணக்கம் மக்களே, நான் உங்கள் ஆனந்த். நான் இப்போ வந்து எங்கள் ஊர்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய வடகரை பத்திரகாளியம்மன் திருக்கோயிலுக்கு வந்திருக்கிறேங்க. உங்களுக்கு வந்து ஆல்ரெடி ஷார்ட்ஸில் வந்து முரசன் சுவாமியை பற்றி போட்டிருக்கேன். இப்போ இந்த கோயில் வந்துங்க வடகரை பத்திரகாளியம்மன் திருக்கோயிலுங்க. ரொம்ப வந்து விசேஷமான கோயில். நல்லா கூட்டம் வந்து ஃபுல்லாக வருவாங்க. அமாவாசை பூஜை இந்த மாதிரி ஒவ்வொரு பூஜைக்கு பார்த்திங்கன்னா ஆயிரக்கணக்கில் பக்தர்கள் வர வர்ற இடங்க. அன்னதானம் சிறப்பாக பண்ணுறாங்க. இந்த கோயிலில் என்னென்னா அமாவாசை அன்னைக்கு வரமிள வரமிளகாய் யாகம் நடத்துகிறாங்க. வரமிளகாய் யாகம் வந்து சும்மா மூட்டை கணக்கில் மிளகாயை போட்டு சிறப்பான முறையில் பண்ணுறாங்க. திருமண தடை, குழந்தையின்மை, வேறு தொழிலில் நஷ்டம், வேறு பிரச்சனைகள், செய்வின கோளாறு, வேறு எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் அத்தனையும் வந்து இந்த அம்மா வந்து நீக்கி கொடுக்குறாங்க. பாருங்க, இந்த முன்னாடி வந்து நம்மளுடைய சாமியுடைய நேர் தூரிக்கல்லுங்க. திருவிழா வந்து விமர்சையாக நடக்குங்க. குண்டம் வந்து விமர்சையாக நடக்கும். ஆயிரக்கணக்கில் பக்தர்கள் வரக்கூடிய இடங்க. பாருங்க, முகப்பு பாருங்க. ஸ்ரீ வடகரை பத்திரகாளியம்மன் திருக்கோயிலுங்க. இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னா ஈரோடு மாவட்டம் கவுந்தப்பாடி வண்ணாமடை அப்படிங்கிற ஒரு இடத்துல, ஐயம்பாளையம் அப்படிங்கிற ஐயம்பாளையத்து வழியாக வந்தீங்கன்னா வண்ணாமடை அப்படிங்கிற ஒரு இடத்துல கோயில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த காவல் தெய்வங்க. முரசன் சுவாமி இவர் தான் வந்து அம்மாவுக்கு காவல் தெய்வங்க. ரொம்ப சக்தி வாய்ந்தவர். ஏகப்பட்ட கிடா வெட்டுவாங்க. ரொம்ப வந்து இந்த கோயிலுக்கு வந்து அதிக அளவில் மக்கள் வந்து வழிபட்டுட்டு இருக்காங்க. உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து தொழில் நஷ்டம், வியாபாரமே இல்லை, ஒன்றும் நடக்கலை, எதை பண்ணாலும் தோல்வி, அந்த மாரி எந்த பிரச்சனை, எதிரிகள் தொல்லை, இந்த மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, இங்கே அமாவாசைக்கு மிளகாய் யாகம் நடத்துகிறாங்க.
வந்து யாகத்தில் கலந்துக்கிட்டு உங்களுக்கு தே மிளகாயோ இல்லை வெண்கடுகோ எந்த நிது உங்களுக்கு வந்து வாங்கி போட விருப்பமோ உங்களோட நிதுக்கு தகுந்த மாதிரி வாங்கி கொடுங்க. பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். சாமி பார்த்தாவே புல் அரிக்குதுங்க. எப்படி ஒரு அழகான ஒரு இது பாருங்க. தென்னை மரம், அதுக்கு முன்னாடி சாமி எப்படி அழகாக இருக்குன்னு பாருங்க. அடாடாடாடா, பார்க்கறக்கே நம்மளுக்கு ஒரு பிரமிப்பாக இருக்குதுங்க. வந்து நின்னோம் அப்படின்னாவே நம்ம உடம்புலாம் சிலுத்து போகுதுங்க. அந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு இடங்க. சுற்றி காடு, காட்டுக்குள்ளே நம்ம கோயிலுங்க. இப்படி கம்பீரமாக நிற்கிறாரு பாருங்க. பார்த்தாவே நம்மளுக்கு எந்த ஒரு கெட்டதாக இருந்தாலும் உங்களை விட்டு ஓடிருங்க. வந்து நின்னாவே ஓடிரு. எனக்கு தெரிஞ்சு வந்து நின்னீங்கனாவே எந்த ஒரு உங்க உங்களோட பிரச்சனை, எந்த ஒரு இது துர்சக்தி எது இருந்தாலும் சரிங்க, எல்லாம் உங்களை இந்த இடத்துக்கு வந்து நின்னாவே உங்க உங்களுக்கு வந்து எல்லாம் விலகிருங்க. பாருங்க எவ்வளோ ஒரு அழகாக இருக்குதுன்னு பாருங்க. சிலைகள்லாம் அப்படி நேர்த்தியாக பண்ணியிருக்கிறாங்க. பாருங்க சுற்றியும் பாருங்க, சுற்றி வயல்வெளி, தென்னந்தோப்பு, இதுக்கு மத்தியில் தான் கோயில் அமைஞ்சிருக்குதுங்க. அப்படியே கோயிலை சுற்றி வந்துருவோங்க. உள்ளே இருக்கிறாருங்க பாருங்க. கோபுரம் பாருங்க. கோபுரத்தை வந்து பார்த்துட்ருக்கீங்க. நம்ம இப்போ போயிட்டுருக்கிறது விநாயகர் கோயிலுங்க. பாருங்க, உள்ளே வந்தாவே குளிர்ச்சி தாங்க. இந்த கோயிலுக்குள்ளேன்னு வந்துட்டாவே மனசுக்கு நிம்மதி தான். நீங்கள் எந்த விதமான கவலை டென்ஷனில் வந்தாலும் இந்த கோயிலுக்குள்ளே வந்துட்டீங்கனாவே உங்களுக்கு வந்து விநாயகருங்க. ஸ்ரீ வலம்புரி விநாயகர். வலம்புரி விநாயகருங்கிறது அதிக அளவில் எல்லா கோயில்லையும் இருக்காதுங்க. ஏதாவது ஒரு சில கோயில் தான் வச்சுருப்பாங்க. இந்த கோயிலில் வலம்புரி விநாயகர் அருள் பாலித்து கொண்டிருக்கிறார். பாருங்க, விநாயகரை வணங்கிட்டு அப்படியே சுற்றி வந்துடலாங்க.
டாடா பாருங்க, எவ்வளோ ஒரு அழகான ஒரு இயற்கை காட்சி, எவ்வளோ ஒரு குளுமையான இடம். நேற்றெல்லாம் கொஞ்சம் மழை வந்துச்சுங்க மக்களே. அதனால் வந்து இன்றைக்கி ஃபுல்லாகவே வந்து நல்லா கூலிங்காக இருக்குதுங்க. பாருங்கள், பாக்கு என்னென்ன உங்களுக்கு இருக்கோ எல்லா வகையான இதுவுமே இங்கே இருக்குதுங்க. இது வந்து வன்னி மரங்க. இது வந்து பார்த்துருப்பீங்க. இது வன்னி மரம் இல்லை, இது வந்து வில்வங்க. வில்வத்திலேயே இது ஒரு ஏதோ ஒரு பு புதுசாக ஒன்று சொல்லியிருந்தாங்க. வில்வ மரம் தான், ஆனால் இதில் வந்து வித்தியாசமாக இலை கொண்ட மரம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இருங்க, ஒரு இலை ஒன்று பறித்து போய் பார்த்துருவோம். பாருங்க பாருங்க மக்களே, இலை பாருங்க எப்படி இருக்குன்னு. வில்வ மரத்துலேயே இது ஒரு வித்தியாசமான ஒரு இதுங்க. இதுக்கு பேர் ஒன்று சொல்லியிருந்தாங்க அன்னைக்கு நான் வந்திருந்தப்போ, தெ சரியாக தெரில. இலை பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க, பார்த்தீங்களா? ரொம்ப விசேஷமான மரங்களாமா. வந்தால் மறக்காமல் இந்த மரத்தை வந்து வணங்கிருங்க. காட்டுறேன் பாருங்க. சரிங்க மக்களே, அப்படியே உள்ளே போவோம். ம் இந்த கோயில் வந்துங்க டெய்லியுமே பூஜையாகும். வெள்ளிக்கிழமை, அமாவாசை அந்த மாதிரி டைம்லையெல்லாம் பாருங்கள், தேங்காய் பாருங்கள் கீழேயே இருக்குங்க. கோயிலில் மரம் வச்சுருக்காங்க, கீழேயே இருக்குது தேங்காய் பாருங்கள். கையில் கைக்கே எட்டுற அளவுக்கே இருக்குது. சுற்றி மரம் அப்படி தான் வச்சுருக்காங்க. சரிங்க மக்களே, இப்போ ஒரு முக்கியமான ஒரு சாமி உங்களுக்கு காட்ட போகிறேன். இந்த கோயில்லையும் வரமிளகாய் யாகம் நடத்தக்கூடிய சாமி வந்து இவங்க தான். பாருங்க, எவ்வளோ ஒரு அருமையாக இருக்குன்னு பாருங்க சாமி. பிரித்திங்கிறாங்க, ஓகேங்களா? பிரித்திங்கிறா, அப்பா எப்படி இருக்குன்னு பாருங்க. பிரித்திங்கிறா தெய்வங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த தீய சக்திகள் இந்த மாதிரி எந்த இதாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து நிவர்த்தி ஆயிருங்க. அமாவாசை அன்னைக்கு வரமிளகாய் யாகத்தில் வந்து கலந்துக்குங்க. உங்களுக்கு எந்த விதமான இதாக இருந்தாலும் நீங்கிருங்க. அழகான வியூ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள்.
எப்படி இருக்குன்னு பாருங்க. மேகத்துக்கு கீழே அம்மா, சுற்றி மரம். எவ்வளோ ஒரு அழகான ஒரு காட்சின்னு பாருங்க மக்களே. இங்க பாருங்க, அம்மாவுக்கும் சிங்கத்துக்கும் ரெண்டும் பாருங்க, ரெண்டையும் சேர்த்து பாருங்க. அம்மா முகத்துக்கும் சிங்க முகத்துக்கும் அப்படியே ரெண்டையும் பாருங்க, ஒரே மாதிரி எப்படி ஒரு கம்பீரமாக காட்சி கொடுக்குறாங்கன்னு பாருங்க. அருமையான ஒரு தெய்வங்க. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி வந்து நீங்கள் பூசணிக்காயில் தீபம் போடுவாங்க. வேப்பெண்ணெய் ஊற்றி பூசணிக்காயில் தீபம் போட்டீங்க அப்படின்னா ரொம்ப அருமையாக இருக்குங்க. ஆனால் விடாமல் வரணும் மக்களே. வந்தீங்க அப்படின்னா விடாமல் வரணும். அப்படியே பேக் போகிற பாருங்க, அப்படியே ஃபுல் வியூ பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க மக்களே. அப்படியே எப்படி வர்றேன் பாருங்க. சரி மக்களே, அப்படியே உள்ள வடகரை பத்திரகாளி அம்மனை பார்த்துட்டு வந்துடுவோம். ஒரு யாகம் ஒன்று பண்ணியிருக்கிறாங்க பாருங்க. அப்படியே ஃபுல் வியூவில் இருக்குது பாருங்க. எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு பாருங்க. கோயில் பாருங்க, எவ்வளோ ஒரு அழகாக, எவ்வளோ ஒரு அருள் கடாட்சமாக இருக்குன்னு பாருங்க. கண்டிப்பாக வந்து அமாவாசை, இந்த மாதிரி வெள்ளிக்கிழமை நாள், அமாவாசை, பௌர்ணமி, இந்த மாதிரியான எல்லா நாட்கள்லையுமே கோயிலுக்கு கண்டிப்பாக விசிட் பண்ணுங்க மக்களே. அது வரமிளகாய் யாகத்தில் கலந்துக்குங்க, ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அதுக்கு முன்னாடி உங்கள் லைஃப் எப்படி இருந்தது, யாகத்துக்கு வந்து ஒரு நாலஞ்சு அமாவாசைக்கு வந்ததுக்கப்புறம் உங்கள் லைஃப் எப்படி மாறுது அப்படிங்கிறத நீங்களே வந்து கண் கூட பார்க்கலாங்க. ஏகப்பட்ட பேர்த்துக்கு வந்ததுலேருந்து பல மாற்றங்கள் வந்து கிடச்சிருக்குதுங்க.
இவர் வந்து உள்ள கோயில் பூசாரிங்க. இவர் ஐயா வந்து முரசன் சாமியுடைய பூசாரிங்க. உங்களுக்கு வந்து இங்கே வரணும், ஏதாவது கேட்கணும், குறி கேட்கணும் அப்படின்னா ஐயாட்ட வந்து கேட்டுக்கலாங்க. செவ்வாய்க்கிழமை அந்த மாதிரி டைமில் வந்து ஐயா வந்து குறி சொல்லிகிட்டு இருக்கிற அப்படி வந்தீங்க அப்படின்னா ஐயாட்ட வந்து நீங்கள் குறி கேட்டுக்கலாங்க. பாருங்கள், அம்பாள் பாருங்கள் எவ்வளோ ஒரு பிரகாசமாக காட்சி கொடுத்துட்ருக்காங்க. சந்தன அலங்காரத்தில் இருக்காங்க பாருங்க. இவங்க வந்து ஊர்வலம் போகிறது ஐம்பொன் சிலைங்க. இவங்க ஊர்வலம் போகிறது, அபிஷேகம் பண்ணுறது, இந்த மாதிரியான இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப வந்து அம்மா தான் பண்ண பயன்படுத்துகிறாங்க. சரிங்க மக்களே, இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேங்க.